ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இப்போ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பர்களுக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் சிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் தெளிவான நல்ல ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாத்திக்க நீங்க நாலு விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. பயம், சந்தேகம், கோபம், பேராசை போன்ற நெகட்டிவான சிந்தனைகளை நீங்கள் ஒழிக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுமோ அந்த விஷயங்களை நீங்க இன்னைக்கு தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். பாசிட்டிவை விட்டுட்டு இன்றைய தினம் நீங்கள் வந்து நெகட்டிவ் தேடக்கூடாது. நெகட்டிவை இன்னைக்கு ஒழித்து விட்டு பாசிட்டிவான விஷயங்களை தேடி தேடி நீங்கள் கண்டிப்பாக அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைப்பணிகள்ல இன்னைக்கு அதிகமான ஆர்வம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கெத்தான நாளாக கூட உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் வேகத்தை விட விவேகம் சில இடங்கள்ல உங்களுக்கு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்தி தரும், நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தருங்கிறதுனால விவேகமாக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் போட்டி மனப்பான்மையை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களை நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லது. போட்டி மனப்பான்மையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து மற்றவங்க கிட்ட வந்து அடமண்டா இருக்கக்கூடாது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றி கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். நுணுக்கமான சில தொழில்நுட்பமான விஷயங்களை நீங்க இன்னைக்கு கத்துக்குவீங்க. எனவே அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கத்துக்கிறது மூலமாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு கெத்தான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வியாபாரம் இந்த தினம் சிறப்பாக அமையும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். ஆரோக்கியம் வேற லெவலில் முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையில் அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பயன்கள் இருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த நண்பர்களின் உதவியை நீங்கள் நாடி அதன் மூலமாக நீங்கள் பெனிஃபிட் பெற முடியும்.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உச்சகட்ட ஒரு உற்சாகம் இந்த தினம் உங்கள் காதல் வாழ்க்கையே இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கைகளில் உங்களுடைய சௌகரியமான ஒரு உற்சாகமான வாழ்க்கை காத்திருக்கு. அதனால உங்களுடைய வழக்கமான பணிகள் கூட பின்னோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வேலைகளை விட்டுட்டு காதலில் அதிகமான நேரம் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால முக்கியமான வேலைகளை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. வேலைகளை முடிச்சுட்டு அதன் பிறகு உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கலாம். நேர மேலாண்மை கட்டாயமான ஒரு தேவைங்க. நீங்கள் எந்த விதமான ஒரு விஷயத்திலும் ஸ்டக் ஆயிடக்கூடாதுங்க. நீங்க எல்லா வேலையிலும் ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கு பிளான் பண்ணி நேர மேலாண்மையோடு செயல்படுங்கள். அதிகமான மகிழ்ச்சிகள் நீங்கள் கட்டாயமாக பெற முடியும் நண்பர்களே. எனவே இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக்கங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக இனிமையாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில பணிகளை வந்து எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் வரல அப்படின்னா ஏமாற ஏமாறக்கூடாது நண்பர்களே. நீங்கள் வேலை செய்யும் பொழுது எந்த அளவுக்கு ரிசல்ட் வரும், அது வரலைன்னா என்ன பண்ணலாம், அந்த மாதிரி நீங்க பலதரப்பட்ட யோசனைகளோடு வேலையில் செய்யறது நல்லது நண்பர்களே. உங்க கருத்துக்களை இன்னைக்கு சொல்வதற்கு உகந்த நாளுங்க. அதனால யாராவது உங்க கருத்துக்களை எதுக்காவது எந்த விஷயத்துக்காக கேட்டாங்க அப்படின்னா அதற்காக நீங்கள் வெட்கப்பட தேவையில்லை. உங்க கருத்துக்களை தாராளமாக பகிரலாம் நண்பர்களே. மேலும் உங்களுடைய கருத்துக்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அலுவலக பணிகளில் உங்க கருத்துக்களை சொல்றது அல்லது வியாபாரத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில அனைவரிடமும் நீங்கள் எந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் தாராளமாக சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்க உங்க வாழ்க்கை துணையுடன் திருமண பந்தத்தில் இணைந்ததை நினைத்து நீங்க சந்தோஷப்படக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இனி மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையும். இன்னைக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கட்டாயமான தேவைங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. தன்னம்பிக்கையின் மூலமாக கண்டிப்பாக உங்களால் நிறைய காரியங்களை இன்றைய தினம் சாதித்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமைகிறதுனால இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதிகமான வேகத்தை நீங்கள் காட்ட தேவையில்லைங்க. நிதானித்து விவேகத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியை கண்டிப்பாக பெற முடியும். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு, கற்பனை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகமான வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வியாபாரம் எல்லாமே நீங்க சூப்பராக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு அதி அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அமைதியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு கா காத்திருக்கு நண்பர்களே. ஏன்னா லாபஸ்தானம் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு அலுவலக பணியிலும் உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. பிசினஸிலும் நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நல்ல டெக்னிக்கான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இரண்டு விதமான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. அந்த ரெண்டு கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கலைஞ கலைப்பணிகளில் கலை சார்ந்த பணிகளை ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. இன்றைய தினம் பாட்டு மற்றும் நடனம் போன்ற கலை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிக ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக அமையும் நண்பர்களே. மேலும் நுட்பமான நுணுக்கமான சில டெக்னிக்கலான விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது உங்களுக்கு வியாபாரத்திலும் சரி அலுவலக பணிகளிலும் சரி அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். உங்க வேலைகளில் அதிகமான ஆர்வம் ஏற்படும், கலைகளில் அதிக ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் எல்லார்ட்டையுமே சரி, உங்க நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களது நெருக்கமான சொந்த பந்தங்கள் அண்டை வீட்டார் என அனைவரிடமுமே இன்னைக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். அதன் மூலமாக விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நீங்கள் கெட்டு போவதில்லை நண்பர்களே. எனவே விட்டு கொடுத்து போங்க, இன்னைக்கு சூப்பராக நீங்கள் இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் போட்டி மனப்பான்மையோடு செயல்படுறது நீங்க குறைச்சிக்கிறது தான் இன்னைக்கு நல்லது நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள், விட்டு கொடுத்து போங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒன்று சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் உங்களது செயல்பாடுகள் மற்றும் சிந்தனைகள் மூலமாக உங்களது பேச்சுக்கள் மூலமாக மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே விவேகம் சில இடங்கள்ல உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எனவே விவேகமாக செயல்படுங்கள், வேகத்தை கூட்ட தேவையில்லை, விவேகமாக செயல்படுங்க. அதிகமான வெற்றிகள் உண்டு. மகிழ்ச்சியான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.